Welcome to RR food and blog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பக்கத்தில் நம்ம ஊர் கொண்டலூரில் மாசான போத்தி சுடலை மாடசுவாமி திருக்கோவில் கொடை விழா சிறப்பாக நடந்தது. அதாவது 4/10/2024 வெள்ளிக்கிழமை ரெண்டாவது நாள் நிகழ்ச்சியாக மைனர் ராஜா வில்லிசையும் SR Murugan Balaji குழுவினரின் நாதஸ்வரம் மற்றும் நையாண்டி மேளமும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ அந்த நிகழ்ச்சியை பார்ப்போம்.
ஏ மணி விளக்கில பிறந்த பிள்ளை, ஏ வாராரே மாயாண்டி, ஏ வாராரே மாயாண்டி, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ அம்மையான சுடலையோடு, ஏ தாயான பேச்சியம்மா, ஏ பேரு பெற்ற பிரம்மசக்தி, ஏ வாராளே பேச்சியம்மா, ஏ பேச்சி பிரம்ம சக்தியம்மா, சொல்லி வரம் கொடுப்பாரா, விளையாடி வருவாரா, நாளான நாளையில வெள்ளி கிழமையில ஏ கொட்டு மூலக்கத்தோடு, ஏ அம்மையான பேச்சியம்மா உனக்கு காக்காட்சி மலையதியில, ஏ கண்ணாடி சோலையில, கொஞ்சம் உடுக்கு மைக்க குத்துங்க, கண்ணாடி சோலையில உடுக்கு மைக்க குத்துங்க, ஆதிவாரம் பாடுவாரா, ஏ ஆதாளி ஓட்டுவாரா, ஏ கைலாசத்தில பிறந்த பிள்ளை கடவுள் பிள்ளை சுடலையோடு, ஏ அம்மையான பேச்சியம்மா சாமாதி சாமம் போல உனக்கு ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு கொடப்பா போட்டுவாளா, என் வாராளே சுடலக்காளி, வீரப்பெல்லாம் விரிசடையா, ஏ வெற்றி கொண்ட நாவலையா, ஏ கோரப்பெல்லாம் கொஞ்சடையா, ஏ குழவு போட்டு ஆடுவாளா, அவ மடியில் போட்டு அழகு பாப்பா, அவ சுத்த பெண்ண கையில் எடுத்து ஏ மணிக்கூடெல்லாம் புடுங்குவாளா, அவ மாலையாக போடுவாளா, ஏ ஒத்த முரசு தாண்டடிக்க அத வேட்டைக்கு தான் வருவானா, ஏ அம்மையான சுடலக்காளி.
ஐயா ஒத்த பந்த கையில் எடுப்பான், ஒத்த பந்த கையில் எடுப்பான், ஓடி வார சுடலை முண்டா என் மணி விளக்கில பிறந்த பிள்ளை போத்தி மாட சுடலை ஐயா செங்கடமா குல்லாவா தாமரைக்கா மணி அழகா ஏ வண்ணார மாடசாமி வகை வகையா ஆடுவானா ஏ உன்ன போல தேவாதையா உலகத்திலே பார்க்கலையே சடைகுள்ளுங்க முடிகுள்ளுங்க பாராரே சுடலை மாடு பாக்காட்சி மலையதில கண்ணாடி மதியில உடல கிடமதியில 21 தேவாலயம் இணையனமா ஆடுதையா முட்டையில படப்பு போட்டு 21 கோழி முட்டை 21 கோழி முட்டை முட்டையோடு முருங்கக்காய் ஒரு கருவாடை சுட்டு வச்சு கொட்டையில படப்பு போட்டு சட்டி சோறு முட்டை சோறு மாயாண்டி சுடலைக்கிட்டா அந்த கல்லுடனே சாராயமா கல்லுடனே சாராயமா உனக்கு முட்டையோடு முருங்கைக்கா துளசுரட்டி எடுத்து வைத்து பட்டையில படப்பு போட ஜாமு நல்ல ஜாமம் போல கருங்குடாய பலி கொடுத்து எட்டாத பீடம் போட்டு ஏழு வச்சு மான போட்டு ஏழு நல்ல பரநிலையும் ஏழு பலி போடுவாரா சூழாடு சூழ்வரனு ஒரு கருங்குடா கருவரனு கன்னி கோடி முட்டையோடு கருங்கடாய பலி கொடுத்து விளையாடி வருவாரா. 21 தேவாலயம் இணையமா வருகுதையா போடுங்கம்மா ஒரு குலவ போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ போத்தி சுடலை மாடனோடு புரட்டாசி மாதத்தில போத்தி சொல்ற மாயாண்டி 5 மணி வெள்ளையம்மா தலையில ஒரு ஜல்லடம்.
7 மணி வெள்ளையம்மா இடுப்பில் ஒரு செல்லடம்மா சடைகுழுங்க முடிகுழுங்க சடைகுழுங்க முடிகுழுங்க அம்மையான பேச்சியம்மா காட்டு பேச்சு வன பேச்சு பட்டழகி பேச்சியம்மா விளையாடி வருவாளா ஏ அம்மையான சுடலக்காளி ஆதாளி போட்டு வாரா ஏ மஞ்சேன பொட்டழகி மஞ்சேன பொட்டழகி மயூண்ட கண்ணழகி மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில மணி விளக்கில் விளைஞ்ச புள்ள ஏ மாயாண்டி போத்தி மாடா உனக்கு ஒன்ன போல தேவாதையா வேட்டையாடி வருவானா ஏ மணி விளக்கில பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி.
கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு. கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு. ஆடி மாசம் ஆதிபர சக்தி வருவா, ஆடி மாசம் ஆதிபர சக்தி வருவா. ஆடி வரும் அம்மா நல்ல அருளை தருவா, ஆடி வரும் அம்மா நல்ல அருளை தருவா. ஐயா கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு. அல்லும் பகலும் நாம அன்போடு கும்பிடுவோம், அருள் தந்து காப்பாயே ஆதிபரா சக்தியே. அகிலமெல்லாம் ஆளுகின்ற ஆதிபரா சக்தியே, கொண்டலூர காத்தருளும் ஆதிபரா சக்தியே. கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய.